நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூறு 187வது பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக UPSC தேர்வு எழுதுகின்ற மாணாக்கர்களுக்கு 182இலிருந்து 200 வரை பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இலக்கிய இன்பம் நுகர்கின்ற அன்பர்களுக்கும் இது விருந்தாக அமையும் என்று நான் கருதுகிறேன். இந்த பாடலை எழுதியவர் புறநானூற்று 187வது பாடல் எழுதியவர் ஔவையார் அவர்கள். மிக சிறந்த ஒரு பெண்பாற் புலவர் இவர்கள். சங்க காலத்திலே மிக திறமையோடு மிக புலமையோடு வாழ்ந்த மறைந்த ஒரு பெண்பாற் புலவர் என்று சொன்னால் மிகையாகாது. இவர்கள் மொத்தம் 59 பாடல்களை சங்க இலக்கியத்திலே எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அகத்திலே அகம் சார்ந்த 26 பாடல்களையும் புறம் சார்ந்த 33 பாடல்களுமாக சேர்த்து மொத்தம் 59 பாடல்கள் இவருடைய பெயரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை போன்ற இலக்கியங்களிலே இவருடைய பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். சங்க இலக்கியங்கள் ஒவ்வொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பாடலுக்கு கீழே இருக்கிற திணைத்துறை என்பது மிக இன்றியமையாதது. இதை புரிந்து கொண்டால்தான் பாடலினுடைய பொருளை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள இயலும் என்பதை நாம் அறிவோம். இந்த பாடல் பொதுவியல் திணையை சார்ந்தது. திணை என்று சொன்னால் ஒழுக்கம். பொதுவியல் திணை என்று சொன்னால் புறத்திணைகள் 12இலே முதல் திணையாகிய வெட்சித்திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை வரை, இப்படி சொல்லலாம். வெட்சித்திணை முதல் பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் கூறுவதை பொதுவியல் திணை என்று சொல்லுவார்கள். பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால், மனித இனத்திற்கு தேவையான இம்மை மறுமைக்குரிய செய்திகளை சொல்லுவதை நாம் பொருண்மொழி காஞ்சி என்று சொல்லலாம். இந்த பாடல் இதிலே அடங்குவதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பாடலுக்கு செல்லலாம். பாடல் நாடாக. இந்த பாடலை படிப்பதிலே ஒரு சிலருக்கு சற்று குழப்பமாக இருக்கும். நான் பாடலை பிரித்து படிக்க முயற்சி செய்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த உச்சரிப்பிலே சிலருக்கு தடுமாற்றம். மிக சிறிய பாடல், 4 அடிகளில் அமைந்திருப்பது. இருந்தாலும் அந்த பாடலுடைய சீரமைப்பிலே சற்று குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே அந்த பாடலை பிரித்து நான் உங்கள் முன்னே வைக்கிறேன். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவல் ஆகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அவ்வளோதாங்க, நான்கே அடிதான் பாடலுடைய மிக சிறிய பாடல். ஆனால் மிகப்பெரிய ஒரு கருத்தை இது நம் முன் வைக்கிறது. நாடாகு ஒன்றோ, இந்த உலகமானது, இந்த நிலமானது நாடாக இருக்கட்டும். ஒன்றோ என்று சொன்னால் ஒரு பகுதி, நாடு ஆகு ஒன்றோ, இந்த நிலத்தினுடைய ஒரு பகுதி நாடாக இருக்கட்டும். இப்படி படித்தால் உங்களுக்கு பொருள் விளங்கும். நாடாகு ஒன்றோ, இந்த நிலத்தினுடைய ஒரு பகுதி மக்கள் வாழுகின்ற நாடாக இருக்கட்டும். காடு ஆகு ஒன்றோ, அல்லது விலங்குகள் வாழுகின்ற காடாக இருக்கட்டும். அவல் ஆகு ஒன்றோ, அவல் என்று சொன்னால் பள்ளம் என்பது பொருள். இந்த நிலத்தினுடைய ஒரு பகுதி பள்ளமாக இருக்கட்டும். மிசையாகு ஒன்றோ, மிசை என்று சொன்னால் மேடு, மேலே என்ற ஒரு பொருளும் உண்டு. இந்த இடத்துல மேடு என்ற பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிசையாகு ஒன்றோ என்று சொன்னால் மேடாக இருக்கட்டும். இந்த இரண்டு அடிகளிலே நிலத்தின் தன்மையை புலவர் அவர் முன்வைக்கிறார். இந்த உலகமானது, இந்த நிலமானது மக்கள் வாழுகின்ற நாடாக ஒரு பகுதி இருக்கிறது, விலங்குகள் வாழுகின்ற ஒரு காடாக ஒரு பகுதியாக இருக்கிறது, ஒரு பகுதி பள்ளமாக இருக்கிறது, ஒரு பகுதி மேடாக இருக்கிறது. இந்த நில அடிப்படையிலே எந்த விதமான வேறுபாடு தாக்கமோ கிடையாது. எங்கே அங்கே அழுத்தம் ஏற்படுகிறது என்று சொன்னால், எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. எவ்வழி நல்லவர் ஆடவர், ஆடவர் என்று சொன்னால் ஆண்கள் என்று பொருள், பெண்டீர் என்று சொன்னால் பெண்கள், ஆடவர் என்று சொன்னால் ஆண்கள். ஆனால் இந்த இடத்திலே ஆடவர் என்பதற்கு பலர் ஆண்கள் என்ற நிலையிலே பொருள் தருவர். ஆனால் இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தை, இந்த பாடலுடைய அழுத்தத்தை நாம் முழுமையாக வெளிக்கொணர வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்திலே ஆடவர் என்பதற்கு மனிதர்கள் என்ற ஒரு பொருளை நாம் கொண்டால் அந்த பாடல் மேலும் பட்டை தீட்டியது போல மிக சிறப்பாக அமையும். ஆடவர் என்பதற்கு இந்த இடத்திலே நாம் மனிதர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். எவ்வழி நல்லவர் ஆடவர், எங்கே மனிதர்கள் நல்லவர்களாக வாழுகின்றார்களோ, எங்கே மனிதன் மனிதனாக வாழுகிறானோ, எங்கே மக்கள் நல்லவர்களாக வாழுகின்றார்களோ, அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அங்கே, அவ்வழி என்று சொன்னால் அங்கே, அவ்வழி நல்லை வாழிய நிலனே, அந்த இடம் மிக நல்லதாக இருக்கும். நல்லவர்கள் வாழுகின்ற இடம் நல்லதாக இருக்கும், நன்மையுள்ளதாக இருக்கும், சமுதாயம் மிக சிறந்து விளங்கும் என்பது இதற்கு பாடலுடைய பொருளாக அமைகிறது. இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த நிலமானது ஒரு பகுதியிலே, நிலம் ஒரு பகுதியிலே நாடாக இருக்கிறது, மக்கள் வாழுகின்ற நாடாக. ஆசிரியர் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் இந்த நிலத்தை பார்த்து பாடுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார் ஔவையார், நிலமே நீ ஒரு பகுதியிலே, ஒன்றோ என்பதற்கு ஒரு பகுதி, நீ ஒரு பகுதியிலே நாடாக விளங்குகிறாய், மக்கள் வாழுகின்ற நாடாக விளங்குகிறாய். மற்றொரு பகுதியிலே விலங்குகள் அல்லது மிருகங்கள் வாழுகின்ற காடாக விளங்குகின்றாய். மற்றொரு பகுதியிலே நீ பள்ளமாக இருக்கின்றாய், மற்றொரு பகுதியிலே நீ மேடாக இருக்கின்றாய். இந்த நில அமைப்புகளிலே எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. நில அமைப்புகளிலே எந்த விதமான ஏற்றத்தாழ்வு கிடையாது. நில அமைப்பை வைத்துக்கொண்டு எதையும், அதாவது நன்மை தீமை, இந்த நிலம் நன்மையானது, இந்த இடம் தீமையானது என்று சொல்லி முடிவு செய்ய முடியாது, கூற முடியாது. நிலப்பகுதி எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அது பள்ளமாக இருக்கட்டும், மேடாக இருக்கட்டும், காடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும். ஆனால் ஒரு இன்றியமையாத செய்தி, எங்கே நல்லவர்கள் இருக்கின்றார்களோ, இந்த நிலத்திலே எங்கே நல்லவர்கள் இருக்கின்றார்களோ அந்த இடத்தை, அந்த சமுதாயத்தை நல்லது என்று நாம் சொல்லலாம். அதாவது நிலத்தினுடைய தன்மை எந்த ஒரு பாதிப்பையும் உண்டாக்காது. நிலத்திலே வாழுகின்ற மக்களை வைத்துதான், நிலத்திலே வாழுகின்ற மக்களுடைய குணத்தை வைத்துதான் ஒரு நாட்டினுடைய நன்மை தீமை என்பது அமையும் என்பது இந்த பாடலினுடைய அடிப்படை கருத்தாக அமைகிறது. நல்லவர்கள் என்று சொன்னால் நல்ல குணமுள்ளவர்களாக மக்கள் வாழ வேண்டும், நல்ல பண்புள்ளவர்களாக வாழ வேண்டும், நல்ல உழைப்புள்ளவர்களாக, உழைக்கும் திறனுடையவர்களாக மக்கள் வாழ வேண்டும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற ஒரு கட்டுக்கோப்போடு மனிதன் வாழ பழகி கொள்ள வேண்டும். இப்படி வாழ்ந்தால் சமுதாயம் சிறக்கும் என்பதை ஆசிரியர் ஔவையார் அவர்கள் மிக தெளிவாக, நுணுக்கமாக இந்த பாடலின் வழி தருகிறார். திரும்பவும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். நாடாகு ஒன்றோ, இந்த உலகமானது, இந்த நிலமானது நாடாக, மக்கள் வாழுகின்ற நாடாக இருக்கட்டும். காடாகு ஒன்றோ, ஒன்றோ என்பதற்கு ஒரு பகுதி, காடா ஒரு பகுதி விலங்குகள் வாழுகின்ற அல்ல காடாக இருக்கிறது. அவல் ஆகு அன்றோ, நிலத்தின் ஒரு பகுதி பள்ளமாக இருக்கின்றது. மிசையாக அன்றோ, நிலத்தின் ஒரு பகுதி மேடாக இருக்கிறது. இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாடு மேடாக இருக்கட்டும், பள்ளமாக இருக்கட்டும், காடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லவே இல்லை. இங்கே எங்கே பிரச்சனை அப்படின்னு சொன்னால், எவ்வழி நல்லவர் ஆடவர், எங்கே மனிதர்கள் நல்லவர்களாக வாழுகின்றார்களோ, எங்கே மனிதர்கள் மனிதனாக நல்லவனாக வாழுகின்றார்களோ அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அந்த இடம் மிக சிறந்ததாக, நீண்ட பண்புள்ளதாக, நல்ல பண்புள்ளதாக, ஒரு நல்ல நிலையிலே அல்ல நல்ல ஒரு எடுத்துக்காட்டுள்ள ஒரு சமுதாயமாக, நிலமாக இது திகழும். எனவே இந்த நிலத்திலே வாழுகின்ற மனிதர்களே, நீங்கள் நல்லவர்களாக வாழ முயற்சி செய்யுங்கள் என்ற ஒரு நுணுக்கமான கருத்தை அழுத்தமாக இங்கே நம் முன்னே வைக்கிறார் ஔவையார் அவர்கள். பாடல் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பாடலை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு பாடலோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.